இனிய ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கங்கள். எல்லோரும் நலமாக இருக்க இறைவன் துணை. அண்மையாக சில தினங்களாக ஒரு பாரிய சுனாமி ஒன்று ஏற்படும் அபாயம் இருப்பதாக செய்திகள் அறிய முடிகிறது. இணையத்திலும் அதுதான் செய்தியாக இருக்கிறது. இதை பார்க்கும் பொழுது கொஞ்சம் பயமாகவும் இருக்கிறது. என்ன செய்வது? கடந்த முறை சுனாமி வந்து எத்தனையோ நாடுகளில் எவ்வளவோ உயிர் சேதங்களையும் உடைமை சேதங்களையும் உண்டாக்கியது. அப்போது சுனாமி என்றால் என்ன என்று யாருக்குமே தெரியாது. கடற்கரையில் நின்றவர்கள் யாரும் எதிர்பார்க்கவில்லை. இப்பொழுது சுனாமியை பற்றி எல்லோருக்கும் தெரியும். சுனாமி எப்படி உண்டாகிறது என்று சொன்னால், கடலுக்கடியிலும் சரி, அதாவது புவிக்கு கீழே உள்ள புவித்தகடுகளில் ஏற்படுகின்ற அசைவுகள் காரணமாக அவை ஒன்றின் மேல் ஒன்று மேலெழுந்து அதிலிருந்து உண்டாகும் அலை இயக்கமே சுனாமி அலை இயக்கமாக வருகிறது. கடலுக்குள் ஏற்படும் பொழுது அது சுனாமி ஆகிறது. நிலத்தில், வெறும் நிலத்தில் ஏற்படும் போது அது புவி நடுக்கம், நிலநடுக்கமாக கட்டிடங்களை உடைந்து விழச் செய்கிறது. கடலிலும் அதிலும் அந்த நடுக்கடலில் அந்த அலையின் உயரம் குறைவாக இருக்கும். வீச்சம் என்று சொல்கிறது உயரம் குறைவாக இருக்கும். இப்போ போன முறையெல்லாம் சுனாமி வந்தபோது நடுக்கடலில் இருந்தவர்கள் பாதுகாப்பாக திரும்பினார்கள். கரையில் நடந்தது என்னவென்று அவர்களுக்கு தெரியாது. கரைப்பகுதியில் தான் அதனுடைய வீச்சம் உயரம் மிகவும் அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்கும் பொழுது தான் அது பெரிய கட்டிடங்களுக்கு மேலால் மரங்களுக்கு மேலால் எல்லாம் தண்ணீர் பாயும். அப்போ இந்த நிலைமையில் கடல் கரையாண்டி மக்கள் குடியிருப்பதை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லது. இந்த ஒரு சில ஆபத்தான தினம் கழியும் வரைக்கும் கடலுக்கு மீன் பிடிக்க செல்வதோ அல்லது கடற்கரைக்கு வேறு காரணங்களுக்காக செல்வதையோ தவிர்க்க வேண்டும். உண்மையில் மலைநாட்டு பகுதியில் இருக்கிறவர்கள் கூட மிகவும் பாவம் செய்த சீவன்கள் என்று நினச்சி நான் அடிக்கடி நினச்சி கவலைப்படுவேன். உண்மையில் நாங்கள் சமதரையில் வசிக்கிறோம். அதுகள் ஒரு இரவு நித்திரை கொண்டு மறுநாள் கண்முழித்து சுகமாக எழும்புவோமோ என்பதே கேள்விக்குறி. இதுதான் அந்த மனித வாழ்க்கை. பூமியின் தன்மைக்கேற்றபடி அண்மையில் கேரளாவில் ஏற்பட்டது உங்களுக்கு தெரியும். அந்த வெள்ளப்பெருக்கு கொண்டு ஏற்பட்டு எத்தனை உயிர்களை கதற கதற உயிர்களை அள்ளி சென்றது. இயற்கைக்கு ஏன் இப்படி ஒரு சீற்றமோ தெரியவில்லை. மனிதனும் பல தவறுகளை செய்கின்றான். நீதி நியாயத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கவில்லை. இறைவன் ஒருவன் இருப்பதை கூட சில மனிதர்கள் மறந்து விடுகிறார்கள். சர்வாதிகாரமாக ஆயுத பலம் பணபலம் அதிகரித்தவுடன் சர்வாதிகார குணமும் வருகிறது. இதனால் போட்டி பொறாமை என்று பல பிரச்சனைகளை நாட்டில் உலகத்தில் உண்டாகி கொண்டிருக்கிறது. இதன் விளைவுகள் தானோ இது என்னவோ தெரியவில்லை, மனிதனுக்கு உணர்த்துவதற்குத்தானோ தெரியவில்லை. எனவே இப்படி ஒரு சுனாமி ஏற்படும் பட்சத்தில் வரும் முன்னே, வெள்ளம் வரும் முன் அணை கட்டுவதைப் போல சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை மக்கள் மேற்கொள்வது நல்லது. உயரமான கட்டிடங்கள் இருப்பவர்கள் சிலர் உயர மேல் மாடிகளில் ஓரளவுக்கு தமது பாதுகாப்பை தேடிக்கொள்ளலாம். முக்கிய ஆவணங்கள் கீழே நிலத்தை அண்டி இருக்குமாக இருந்தால், உதாரணம் உறுதிகளோ காசோ நகையோ இப்படிப்பட்ட பொருட்கள் சுனாமி வரும் பொழுது வெள்ளத்துக்குள் சிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். எனவே அவற்றை அப்புறப்படுத்தி பாதுகாப்பான இடத்தில் ஒழுங்கு செய்துவிட்டு எல்லோரும் கவனமாக, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நிலைமை தவிர்க்கப்படும் வரைக்கும், வந்து முடியும் வரைக்கும் இதைத்தான் நான் விரும்புகிறேன். என்ன செய்வது, எல்லோருக்கும் ஒரே மாதிரி இடம் இல்லை. சில பேருக்கு பாதுகாப்பான இடங்கள் இருக்கும். உதாரணமாக மேட்டு பகுதிகளில் கொஞ்சம் இருப்பவர்கள் ஓரளவுக்கு வெள்ளம், சுனாமி வெள்ளம் போகிறது குறைவாக இருக்கும். பள்ளமான இடங்களும் கடற்கரை அண்டின நிலமும் தான் ஆபத்தாக இருக்கிறது. எனவே எல்லோரும் உங்கள் பாதுகாப்பை தேடி கவனமாக இருந்து கொள்ளுங்கள். எல்லோரும் கடவுள் மட்டும்தான் நமக்கு துணை. நன்றி. வணக்கம்.